ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். யாருக்குமே இந்த கல்யாணத்தில் பிடிக்கலைனாலும் இஷ்டமே இல்லைனாலுமே நம்ம கஸ்தூரி இந்த கல்யாணத்துக்காக எல்லா முயற்சியுமே பண்ணி இப்போ நிச்சயதார்த்தது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. கார்த்திகாவை பையன் வீட்டிலேருந்து கூட கேட்க தான் செய்கிறாங்க. எதுக்கு இந்த பொண்ணு சிரிக்கவே மாட்டேங்குது, இவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கஸ்தூரியும் தனசேகரனும் மாற்றி மாற்றி மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவளுக்கு வந்து எல்லாமே இதில் இஷ்டம்தான், ஆனால் அவள் வெளியில் காட்டிக்கிட மாட்டேக்கா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சமாளிக்கிறாங்க. இப்படி நிச்சயதார்த்தம் நடந்துக்கிட்டு இருக்க இந்த வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு முடித்து வெளியில் உட்காந்துருக்காங்க சொந்தக்காரங்களோட. ஆனால் அப்படி இருக்கும்போது நம்ம நடேசன் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. நடேசனுமே அவங்க வரதை பார்த்தாலே பிரச்சனை தான் பண்ண போகிறாங்கன்னு தோணுது. நடேசனுமே வந்து என் பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்படி உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி நீ நிச்சயம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம கஸ்தூரி சும்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்க வாயை திறந்தாலே ஏதாவது சண்டை தான் இழுப்பாங்க. இப்போ அதே மாதிரியே உன்னை யார் இங்கே கூப்பிட்டா, இது எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன், இங்கே எதுக்கு நீ வர அப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. என் பையன் வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக இருக்குது, அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாத நாளாக என்ன தகப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு, இதை பாருங்கடா, உங்கள் பொண்ணுக்கே பையன் கிடைக்கும் போது என் பையனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாளா, கண்டிப்பாக பாரு, உன் பொண்ணுக்கு நீ கல்யாணம் வச்சிருக்க அதே நாளில் என் பையனுக்கும் நான் கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு போனதுமே நிச்சயதார்த்த வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் அரசல் புரசலாக பேசிக்கிடுறாங்க. என்ன இந்த ஆள் சம்மந்தமே இல்லாமல் இங்கே வந்து பேசிட்டு போகிறான் அப்படின்னு. ஆனால் இவங்க இப்படி பேசுனதோட அர்த்தம் கஸ்தூரிக்கும் தனசேகரனுக்கும் மட்டும்தான் தெரியும். கார்த்திகா சேரன் மாமாவை மறக்க முடியாமல் தினம் தினம் அவஸ்தைப்படுறாங்க. அதே மாதிரி தான் அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவர் கால் பண்ணால் கூட இவங்களுக்கு எடுக்க மனசே இல்லை. இங்கே நம்ம சேரனும் எப்படியாவது கார்த்திகாவை மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் அவ்வளோ இன்வால்வ் பண்ணி வேலை செய்கிறாங்க. சேரன் அண்ணா ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்கிறாங்க அப்படின்னு நிலா, பாண்டியன், பல்லவன், சோழனுக்கு புரியுது. ஏன்னா அவங்க தனியாக இருந்தால் வேற ஏதாவது யோசனை வரும், அதனால தான் ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நடேசன் எப்படியாவது சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அவங்க நேராக ஒரு புரோக்கர் கிட்ட போய் இந்த மாதிரி என்னோட பையனுக்கு நீ சீக்கிரம் பொண்ணு பாரு, எத்தனை தடவை தான் இப்படி ஏமாத்திட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு அவங்களும் நான் எத்தனை வாரம் தான் கொண்டு வர்றது, அவங்க எல்லாருமே உங்கள் வீட்டை பார்த்ததுன்னே வேண்டான்னு சொல்கிறாங்க, சரி நான் இன்னும் அடுத்தடுத்த வரன் இருக்குது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நடேசனும் நீ கொண்டு வா, இங்கே ஏற்கனவே தமிழ் மேட்ரிமோனியில் பார்க்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு வெப்சைட்லேயே போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது அவ்வளோ சேஃபாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த புரோக்கரும் சொல்லிட்டு சரி நான் வேறு வீடு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி சரி சீக்கிரமாக ஒரு பொண்ணு தேடி கொண்டு வா, அப்போ தான் நானும் சீக்கிரமாக அந்த கல்யாணத்தை பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.